திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 2025 sani peyarchi palangal March மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று உத்தரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திர நாட்கள்லேயே அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதியில 9:44 இரவு, அதுவும் சனி பகவானுடைய நம்பர்ல தான் வருது டோட்டலாக கூட்டி பார்த்தாலும். ஸோ எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு நாளில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுவும் ராகுவோடு இருக்கக்கூடிய இடத்தில் பயிற்சி ஆகும் பொழுது சனி ராகு சேர்க்கை இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முழுமையாக பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தையும் சனி பகவான் பிடிப்பார். நம்ம ராசியை மட்டும் சொல்லக்கூடாது, அந்த ராசிக்குள் இருக்கக்கூடிய கிரகத்திலையும் அவர் அவருடைய செயல்களை கண்டிப்பாக செய்வார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கெடுத்து கொடுப்பார். இதுதான் உண்மை. ஒரு விஷயத்த கெடுதல் பண்ணி அதில் அனுபவத்தை கொடுத்து அதில் ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு அதை போயிடுவார். அப்போது அவர் கற்றுக் கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயம், நம் சொத்துக்கள் எதாக இருந்தாலும் சரி, நிரந்தரமாக இருக்கும். அது எக்காலத்திலையும் நாம் இருக்கும் வரைக்கும் அந்த விஷயம் நம்மளை விட்டு போகவே போகாது அப்படிங்கிறது முழுமையான உண்மை. அதே போல் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய, இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பிறவியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன வாங்கி வந்திருக்கார்களோ அதற்குண்டான கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எத்தனை ராசியை பிடிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் மாறும் பொழுது 6 ராசி கட்டத்தை பிடிப்பார், 6 ராசி கட்டத்தை விடுவார். எந்தெந்த ராசியை பிடிக்கிறார் அப்படின்னா மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம், 6 ராசியை பிடிக்கிறார். எத்தனை ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம், இந்த 6 ராசியை விடுவிக்கிறார். அப்போ இந்த 6 ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பிடிப்பார். இந்த ஸ்டார் இல்லாத கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை விடுவிப்பார் அப்படிங்கிறத முழுமையான தன்மை. ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். கன்னி ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள். கன்னி ராசியை முதல்லயே கேது பகவான் அங்கே உட்காந்து தனிமை, மனவிரக்தி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஊரை விட்டு ஓடி போகிறது, சொந்த பந்தங்க எல்லாத்த விட்டியும் விலகி இருக்கிறது, குடும்பத்தில் வந்து புரிஞ்சிக்க முடியல, எண்ணங்கள் சரியில்லை, முடிவெடுக்க முடியல, இப்படிங்கிறதெல்லாம் கேது உங்கள் ராசியில் உட்காந்து உங்கள் மைண்டை ஃபுல்லாக அட்டாக் பண்ணி ஒரு சாமியார் மாதிரியோ அல்லது தனிமையாகவோ யாரையும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொடுத்து உட்கார வச்சிருப்பார். இப்போ அப்படி தான் பண்ணிட்டு இருப்பார். இன்னும் வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் செப்டம்பர் மாதம் வரைக்கும் அந்த அமைப்பு உண்டு. இப்போ இந்த இன்பிட்வீன் கேப்பில் சனி பகவான் வேற மாறுறார். அப்போ சனி பகவான் உங்களுக்கு எங்கே மாறுறாரு? 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்போது உங்களுக்கு கண்ட சனியாக வருகிறார். கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவே ஒரு பரிகாரமாகவே சொல்கிற, பேசிட மட்டும் செஞ்சிடாதீங்க, பேச்சை மட்டும் குறைச்சிக்கோங்க. இந்த ராகு கேது விலகிற வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே நிறைய ப்ராப்ளம் வரப்போகுது. ஏன்னா சனி ராகு இருக்குது. சனி ராகு சேர்க்கைன்னா அப்படியே வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடுறதா சனி ராகு சேர்க்கை. நீங்கள் என்ன நிலையில இருந்தீங்களோ அப்படியே திருப்பிடும். அப்போ என்னடா நடக்குது, என்ன நடக்குது நம்ம வாழ்க்கையில எதுவுமே தெரியாது. ஒரு சிங்கிள் கேப்ல ஒரு சின்ன ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கண்ணை அசைக்கிறக்குள்ள நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. என்ன நடந்ததுனே தெரியலீங்க, நான் தான் பேசுனேனா, நான் தான் அந்த இடத்துல நடந்துக்கிட்டேனா, என்னாலதான் இவ்வளோ பிரச்சனையா அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அதெல்லாம் நடக்கும். என்ன ஆனாலும் மன தைரியத்தை வளர்த்துக்கோங்க. ஒரு முன்னெச்சரிக்கை பதிவு தான். நெகட்டிவாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. முன்னெச்சரிக்கை பதிவுகள் மட்டும்தான். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க கன்னிராசிக்காரர்களே. ஃபஸ்ட்டு இந்த sani peyarchi மூலமாக அடிபடக்கூடிய மொதல் ராசி உங்கள் ராசி தான். சனியோட ராகு இருப்பினும் ராகு கேதுனுடைய சேர்க்கை, குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரிவினைகள், சண்டை சச்சரவு பிரச்சனை, திருமண வாழ்க்கை அமையல, அமைஞ்ச வாழ்க்கை நல்லா இல்லை, இதெல்லாமே இந்த பேரில் உங்கள் கர்மாவை கழிக்கும். இதெல்லாம் நடக்கும். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க கன்னிராசி நண்பர்களே. அதே போல் இதுக்கு முன்னாடி கேதுவனால தாக்கம் இருந்தாலும் இப்போ சனி ராகு சேர்க்கைங்கும் பொழுது கொஞ்சம் யாராவது ஒரு இடம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறவங்க யாராவது ஒரு இடம் விட்டு இடம் மாற்றம் பண்ணி இருந்தாலும் ஒரு சிறப்பு தான். பார்ட்னர் போட்டு புதுசாக பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். நண்பர்கள்ட்ட பெரிய பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். பெரிய பரிகாரம்னு போய் சிக்க வேண்டாம். பெரிய பண இழப்புகளுக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கூட ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இப்போ இந்த 6 ராசி கட்டத்தில் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய 6 ராசி கட்டத்தில் உங்களுக்கு புதன் இருந்தால் கண்டிப்பாக அவர் 1, 10 குடையவர். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு கொஞ்சம் குறையும். யாருக்கு என்ன நன்மைகள் செஞ்சாலும் அதில் உங்களுக்கு தீமைகள் மட்டுமே, அவமானங்கள் மட்டுமே. அதே போல் தொழிலில் பெரிய வளர்ச்சிகள் இருக்காது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தொழிலை ஆக்சுவலாக கேது இருக்கிறனால தொழிலே இல்லைன்னு சொல்லலாம், அல்லது தொழிலே மூட வேண்டிய சூழ்நிலைகள் கூட வந்திருக்கும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கூட ஐடியா ஆயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் பொறுமையாக தொழில் பண்ணுங்கள். பெருசாக தொழில் அது பண்ணுற இதை பண்ணுற தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் வேண்டாம். ராகு கேது மாறுற வரைக்கும் கொஞ்சம் கவனம் தான் தொழில் ரீதியாக. அடுத்தது பாருங்கள், இங்கே சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த 6 ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளே பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். பேச்சால நிறைய பிரச்சனைகள், தந்தை பூர்வீக சொத்து, தந்தையினுடைய ஆயுள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, பூர்வீக சொத்தால பிரச்சனைகள், அண்ணன் தம்பிக்குள்ள பங்காளி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள், குருவா இருந்து நீங்கள் யார் உங்களுக்கு நன்மை செய்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாமே உங்கள் முதுகுல குத்துறது, இதெல்லாமே நடக்கும். உயர்கல்வி படிப்பு தடைகள் இதெல்லாமே நடக்கும். அதனால கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருங்க சுக்கிரன் அங்கே இருந்தால். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் இங்க இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்கள் தைரியம் குறைஞ்சிருக்கும், முயற்சிகள் கொஞ்சம் தடைப்படும்.
ஒரு காரியங்கள் செய்ய முடியாமல் போகும். தடைப்பட்டு தடைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கடின உழைப்பை போட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். திடீர் வருமானங்கள் இழக்கிறது, திடீர் பண விரயங்கள், திடீர் அவமானங்கள். பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த பிரச்சனையிலும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த பிரச்சனையிலும் ஒரு அவமானத்தை தேடி தருவது, இதெல்லாம் நடக்கும். தலைக்குனிவு, நம்ம எட்டாம் இடங்கிறது வந்து தலைக்குனிவு, அவமானம், உயில் சொத்து இதெல்லாம் சொல்லுவோம். அப்போ இது போல விஷயத்துல உங்களுக்கு ஒரு மனக்குறைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க குரு பகவான். இந்த குரு இந்த 6 ராசி கட்டத்துல ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய 6 ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வீடு சார்ந்த பிரச்சனைகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள், அம்மாவினுடைய ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், மாமனார் மாமியார் மூலமாக பிரச்சனைகள், குடும்பத்துல நிறைய ஸ்ட்ரகிள் ஆகிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இதெல்லாமே நடக்கும். இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு வண்டியினால் ஒரு வண்டி மாத்துறீங்க, ஒரு வீடு மாத்துறீங்க, ஒரு இடம் வந்து வாங்குறீங்கன்னா அதில் கொஞ்சம் விரைய செலவுகள் ஆகிறது, அதில் கொஞ்சம் ஏமாற்றப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே கொடுப்பார். அடுத்தது சனி பகவான். இப்போ சனி பகவான் வந்து இந்த 6 ராசி கட்டங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஒரு ஆண் வாரிசு பிறக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கொடுக்கும். அதே போல் ஒரு தொழில் மாற்றம், இடமாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இருப்பினும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கடன், நோய், வழக்கு, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி லோன் போட்டு வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதன் மூலமாக கொஞ்சம் அவமானங்களை கொடுக்கறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும். கொஞ்சம் ஒழுக்கத்தில் கை வைப்பார். அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத ஒரு கெட்ட பேர் இயற்கையாகவே அது அமைஞ்சிரும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுட்டு நமக்கு இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, கோவிலுக்கு போக முடியாது, ஆன்மீக வழிபாடு செய்ய முடியாது. இதை கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் மந்தம், எதிர்பார்த்த மார்க் இல்லை, எதிர்பார்த்த வேலை இல்லை, வேலை ஆட்கள் மூலமாக பிரச்சனைகள், தொழில் புரிகிற இடத்துல, ஏன்னா அது வந்து உங்களுக்கு கன்னிராசிக்கு 6ஆம் இடமா சனி பகவான் வரார். அப்போ தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை, வேலையில நிம்மதி இல்லை, யார் நல்லது பண்றாங்க யார் கெட்டது பண்றாங்க, உங்க கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உங்க முதுகுல குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால அதுலேயும் கவனமா இருங்க. சனி இந்த 6 ராசி இடத்துல எங்க இருந்தாலும் வேலை செய்யற இடத்துல ரொம்ப கவனம். முதலாளியால பிரச்சனையும் வரலாம், உங்க கூட இருக்கவங்களோட பிரச்சனையும் வரலாம், நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களால பிரச்சனைகள் வரலாம், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவர்கள் மூலமாக கூட பிரச்சனைகள் வரும். எங்கே எந்த இடத்துல எப்படி நடக்குதுன்னு சொல்ல முடியாது. அதனால சனி இந்த 6 ராசி கட்டத்துல இருந்தால் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க. அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க உங்களுக்கு 12ஆம் அதிபதி. இந்த 6 ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு விரைய செலவுகள், ஆன்மீக செலவுகள், கோவில் கட்டுமான பணிக்கு உதவி செய்யறது, வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மூலமாக விரைய செலவுகள். ஆனால் இருப்பினும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிதல்களும் கொடுக்கும். கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் உண்டு. கால் சார்ந்த இடுப்பு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக பெருசாக எஃபோர்ட் போட்டு எதையாவது பண்ணி மாட்டிக்காதீங்க. மக்கள்கிட்ட கெட்ட பெயர் நிச்சயமாக கிடைச்சிரும். பெருசாக எதையும் எதிர்பார்த்து போய் சிக்கிடாதீங்க. கேஸ் எல்லாம் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெருசாக ஒன்றும் வாய்ப்புகள் கிடைக்காது, அல்லது கிடைச்ச வாய்ப்பை தவற விடுவீங்க. அப்படியே செஞ்சாலும் அதில் வந்து பெயர் புகழோ பெரிய சம்பளமோ ஒன்றும் கிடைக்காது. கொஞ்சம் இருக்கிறத செஞ்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பொறுமையாக போங்க. மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருங்க. படிப்பு சார்ந்த விஷயத்துல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, படிப்பு சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க.
அடுத்தது பாருங்க, உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் துறையில் இருக்கக்கூடிய, விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அடிபடுறது, கொஞ்சம் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகள் நடப்பது, தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர் அவமானங்கள் வர்றது, ஏதாவது அதில் ஏதாவது சனி ராகு சேர்க்கைங்கிற கை காலில் பிரச்சனை ஆகிறது, கை கால் உடையிறது, அதில் ஏதாவது மருந்து போடுறது, மாவு கட்டு இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாமே உண்டு. விவசாயிகள் பெருசாக விளைச்சல் பண்ணிடாதீங்க, நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகள் கொஞ்சம் அமைதியை கடந்து போகிறது பெஸ்ட்டு. இன்னும் ஒரு வருட காலத்திற்கு மேல். இது எல்லாமே ஒரு பொது பலன் மட்டும்தான். ஜாதகத்தில் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் 70% 90% பலிதமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.
வணக்கம் நேர்களே. இன்னைக்கு நாம kanni ராசி அன்பர்களுக்கு sani peyarchi 2025 ஆரம்பிக்கக்கூடிய அந்த sani peyarchi March மாதம் 30ஆம் தேதி அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா kanni ராசி அன்பர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமான அந்த 6ஆம் இடத்துல இருந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசியில பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் அடுத்த 2.5 வருடங்களுக்கு இருக்க போறார். இந்த kanni ராசி அன்பர்கள் பொதுவாகவே நிறைய உழைக்கும் திறமை உடையவர்கள். உழைப்புனா பாத்தீங்கன்னா உழைப்புக்கு அஞ்ச மாட்டார்கள் தான் சொல்லணும். ஒரு சோம்பேறிகளாக இருப்பாங்க. இல்ல இவர்கள் கிட்ட வேலை சொன்னா அவங்க நீட்டா செஞ்சு முடிக்க மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. இந்த kanni ராசி அன்பர்கள் கிட்ட கொடுக்கின்ற வேலை ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கும். அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் மற்றவர்கள் யார் எடுத்து செய்தா கூட அதுல அந்த அளவுக்கு நம்ம நீட்டா செய்யக்கூடிய ஒரு பிரசன்டேஷன் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு திறமைசாலிகளா தான் இருப்பாங்க. வீட்டுல இருக்கிறாங்க பெண்களாக இருக்கிறாங்கன்னா அவங்கதான் வீட்டுல எல்லாருக்காகவும் செய்யக்கூடிய காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இந்த kanni ராசியில இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான் பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக இருக்கிறீங்க. அதே சமயத்துல இந்த kanni ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மற்றவர்களுக்காக அந்த தன்னைத்தானே வருத்தி வாழ்க்கையில ஒரு தியாகம் செய்யக்கூடியவர்கள். தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய சுற்றத்தார் நல்லா இருக்கணும், தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், தன்னுடைய கணவர் சம்பாதிக்காட்டிலும் அவரை நல்ல நல்ல நம்ம சுகமான ஒரு நிலைமையில வச்சிருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா அவருக்கு நம்ம தோள் கொடுக்கணும். அப்படி அந்த நண்பராக தன்னை பாவித்து கொண்டு, எப்படி ஃப்ரெண்ட்ஸ்ன்னா எவ்வளவு ஒரு உயிருக்கு உயிரான ஒரு நண்பர்கள், நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எப்படி அடுத்த நிமிடமே போய் நிப்பாங்களோ அதே மாதிரிதான் இந்த kanni ராசி அன்பர்களும் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா தன்னுடைய நண்பர் மாதிரி பாவித்து அவர்களுக்கு உண்டான எல்லா ஒரு விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடியவர்கள் நீங்க kanni ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த 2025 ஏற்படக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியினுடைய மாற்றம் பாத்தீங்கன்னா ரொம்ப புதுமையாக இருக்க போகுது எல்லா இடத்துலயும். ஏன்னா பிரச்சனைகள் கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த 2 வருடத்திற்கு மேலாக ஒண்ணு போனா இன்னொரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு எல்லா இடத்துல இருந்தும் உங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறீங்க. எவ்வளவோ நம்ம சமாளிச்சு வெளியில வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய துக்கங்கள் தெரியக்கூடாது அப்படின்னு நீங்க முகத்தை மறைச்சு நீங்க வெளியில வேஷம் போட்டாலும் அந்த துக்கங்கள் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற மாதிரிதான் அந்த ஒரு சோகமான ஒரு சுச்சுவேஷன்லயே எப்போதுமே நீங்க கடந்த ஒரு 2 வருடங்களாக இருக்கிறீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த சிரிப்பு போச்சு, உங்ககிட்ட இருந்த அந்த மகிழ்ச்சி போச்சு, உங்ககிட்ட இருந்த அந்த ஒரு நேர்மையான குணமே போச்சு. ஏன்னா நேர்மையாக இது நாள் வரைக்கும் இருந்து இருந்து இந்த கன்னிராசி என்பர்கள் தான் படாத ஒரு துயரத்தை இத்தனை நாள் அனுபவிக்காத ஒரு பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிச்சிருக்கிறீங்க. கடைசி உங்களுக்கு காரணம் என்ன, நம்ம ஏன் திடீர்னு இவ்வளவு அளவுக்கு பிரச்சனை ஆனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நேர்மை, ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறது தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு மிக அதிகமான ஒரு பிரச்சனையை கடந்த 2 வருடங்களாக கொடுத்திருக்கு. இப்போ இந்த 2025 மார்ச் மாதத்துல அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்திற்கு, அதாவது சமசப்தம ஸ்தானத்திற்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல போகக்கூடிய அந்த சனி பகவான் மிக பெரிய ஒரு பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் எளிதாக சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு தருணத்துலதான் இருக்கிறார். ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் இடத்துல படுது, அடுத்து உங்களுடைய ராசியிலேயே படுது, அடுத்து உங்களுடைய அவர் 7ஆம் இடத்துல இருந்து அவரு உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இப்படி 4 விதமாக அவர் தன்னுடைய இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு தேவையான எல்லா அந்தஸ்து, எல்லா மதிப்பு, எல்லா திறமைகளுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து இந்த சனி பகவான் காத்துட்டு இருக்கிறார். அதனால இந்த கன்னி ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா முதல் வேலையா யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்களோ, கன்னிராசி அன்பர்கள் கடந்த 2 வருடங்களாக எடுத்த அந்த திருமண முயற்சியில நிறைய அவமானங்களை பட்டிருப்பீங்க, அசிங்கங்கள். சில பேர் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருந்திருக்காது, உங்களுடைய ஜாதகத்துல எல்லாமே நல்லா இருந்திருக்கும். ஆனா எதிர்ல இருந்து வர்றவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு தோஷம் இருக்கு, அந்த உங்களுடைய ஜாதகத்தை எப்படி தட்டி கழிக்கணுமோ அந்த அளவிற்கு அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைய சொல்லி ஜாதகத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தட்டி கழிச்சிருப்பாங்க. இதனால உங்களுக்கு சில மன வேதனைகள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா நம்ம ஒண்ணு பார்த்து வச்சிருப்போம், இன்னொருத்தவங்க இன்னொன்னு சொல்லும் போது ஏன்டா இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்ற மாதிரியா இருக்கும். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களாக கன்னிராசி பெண்கள் இருந்தீங்கன்னா பொண்ணு பாக்குற வரைக்கும் வந்து அங்க வந்து உங்களுக்கு தேவையில்லாத சில ரிஜெக்ஷன் மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. நாங்க போயிட்டு இந்த மாதிரி செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியாக ஒரு ரிஜெக்ஷன் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத ஒரு இடர்பாடுகள், நம்ம இப்போ கேட்டோமா நான் கல்யாணமே கேட்கல அப்படின்ற மாதிரியான சில குடும்பத்துல சில பிரச்சனைகள் பூதாகாரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு மனக்குழப்பத்துல இருந்தீங்க. இது எல்லாமே சரியாக கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 2025 திருமண முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு நிதானமான ஒரு முடிவு, அந்த நிதானமான முடிவுல ஒரு நல்ல ஒரு கலத்திரம் அமைவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு வருடமாக தான் இருக்க போது. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சரி, இங்க இருக்கிறவங்களும் இந்தியால இருக்கிறவங்களும் சரி, கன்னிராசி அன்பர்கள் எங்களுடைய எவ்வளோ எஃபர்ட்டை போட்டு நான் உழைக்கிறேன் மேடம், ஆனா அங்க எனக்கு கெட்ட பேர் தான் வருது. எவ்வளோ நான் உழைச்சு அந்த இடத்துல நல்ல பேர் வாங்கணும்ன்றதுக்காக நான் எவ்வளவோ முயற்சி செய்தாலும் கடைசி நேரத்துல எனக்கு அங்க ஒரு கெட்ட பேரும் அவமானங்களும் அசிங்கங்களும், என்னுடைய என் ஜான் உடம்ப ஒரு ஜானா ஆக்கி அங்க அவ்வளோ திறமைகள் இருந்தும் நானு அங்க ஒரு முட்டாளாக மதிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தன்னுடைய அலுவலகத்துல மிகப்பெரிய ஒரு அவமானங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த சனி பகவானின் பெயர்ச்சி உங்களுடைய மதிப்பை கூட்டக்கூடிய, சமுதாயத்துல ஒரு மதிப்பு, அலுவலகத்துல ஒரு மதிப்பு, வீட்டுல இது வரைக்கும் உங்க சொன்ன பேச்சையே யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்க இதுதான் எடுக்கணும், ஏன்னா டிசிஷன் எடுக்கிறதுல இந்த கன்னிராசி அன்பர்கள் மாதிரியான ஒரு திறமைசாலிகள் எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்மளாம் நிறைய ஒரு ஆலோசனை செஞ்சு இது சரியா தவறா, இப்போ நமக்கு எதுவுமே யாருக்கிட்டையும் ஆலோசனையே தேவையில்லை, கூகுள்ல தட்டி பார்த்தா போதும், நமக்கு இது சரியா தவறான்றது தெரிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு கூட இந்த கன்னிராசி அன்பர்கள் யோசிக்கிறதே இல்ல. நல்ல ஒரு தெளிவான முடிவை மத்தவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி கூறுவதுல மிகப்பெரிய ஒரு திறமைசாலிகள். அவர் அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்களையே அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க மதிக்காம சில முடிவுகள்லாம் எடுத்து தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து அதுல கடன் பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரியாக இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களை மதிக்காம இருந்திருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு நேரம். இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த 2.5 வருடத்துல நீங்க சாதிக்காத சில விஷயங்களை சாதிப்பதற்கு, வீடே வாங்க முடியல, என்னால ஒரு சென்ட் நிலம் கூட வாங்க முடியல, ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்ட முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு கட்டுறதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகள். அடுத்து பாத்தீங்கன்னா அதற்குண்டான ப்ராசஸ் எல்லாமே சீக்கிரமா முடியும். கடந்த காலத்துல எல்லாம் ஏதாவது முடிவு எடுத்திருப்பீங்க, ஏதோ ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, வீடு கட்ட ஆரம்பிச்சு இந்த பக்கம் கால் வைக்கிறதா அந்த பக்கம் கால் வைக்கிறதா, என்னைக்கு வீடு கட்ட ஆரம்பிச்சீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு வேலையில தொந்தரவு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் மாறக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த kanni ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. வீடு கட்டும் முயற்சியில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இந்த kanni ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா குரு பகவானும் அந்த உங்களுடைய 4ஆம் இடத்தை சமசப்தமாக பார்க்கறதுனால இந்த kanni ராசி அன்பர்களுக்கு சொந்தமாக சொத்துக்கள் வாங்குவதில் அதிக முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல சொந்தமாக தொழில் தொடங்கினாலும் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா kanni ராசி அன்பர்கள் தாராளமாக அதற்குண்டான முயற்சிகளை நீங்க தெளிவாக நிதானமாக எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த kanni ராசி அன்பர்களுக்கு. அடுத்து குழந்தைகள் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் இந்த kanni ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏற்கனவே கடந்த காலத்துல குழந்தைகள் மூலமாக அதிக அவமானங்களையும் அசிங்கங்களையும் பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய குழந்தைகள் நல்ல ஒரு உங்களை பார்த்து ஒரு மதிப்பு மிக்க, இத்தனை நாள் வரைக்கும் ரொம்ப ஒரு ஏளனமா பார்த்திருப்பாங்க, என்னுடைய வாழ்க்கையில நீங்க முடிவெடுக்கிறதுக்கு யாரு அப்படி மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. அதுல இருந்து எல்லாம் வெளியில வந்து அவங்க செஞ்ச தவறை உணர்ந்து உங்களோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த kanni ராசி அன்பர்களுக்கு மிக அருமையான ஒரு காலமாக இருக்க போகுது. ஏன்னா குழந்தை ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவானே 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த குழந்தைகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே கழியறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த kanni ராசி அன்பர்களுக்கு. இந்த kanni ராசி அன்பர்களுக்கு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படிதான் பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஜாதகம் எழுதாமலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரி எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிச்சிருக்கிறேன். வருகின்ற பிப்ரவரி மாதத்துல இருந்து யாராவது சேரணும் விருப்பப்படுறவங்க, எங்களுக்கு ஜோதிடம் படிக்கணும்னு ஆர்வம் இருக்கு, ஆனா எங்களால கத்துக்க முடியுமா தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்கிறவங்க தாராளமாக கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க அது பற்றிய சில தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஜோதிடம் கத்துக்கணும் நீங்க ஆர்வம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்க கீழே இருக்கிற நம்பர்ல நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.